இங்கே பாருங்க அத்தை, நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் என்னோட பதில் இதுதான். உங்க பிள்ளை சரத்துக்கு அவர் விருப்பப்பட்டபடி கல்யாணம் பண்ணி வைங்க. அதுக்கு நான் தடையாக இருக்க விரும்பல. நான் யாரை என் வாழ்க்கையில் ஒதுக்கி வாழ விரும்புறேனோ அவளே நம் வீட்டுக்கு வருவதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அதனால நான் ஒதுங்கி வழி விட்டுட்டு போறேன். எங்க அம்மாவுக்கு செய்த பச்சை துரோகத்துக்கு எங்க அப்பாவை விட்டு விலகிட்டேன். இனி நான் உங்ககிட்ட இருந்தும் விலகிக்கிறேன். தயவு செய்து இனிமேல் யாரும் இதை பத்தி என்கிட்ட பேச வேண்டாம். பிறந்த வீடு புகுந்த வீடு ஒன்றுமே எனக்கு இல்லை. எனக்கு என் கணவனும் குழந்தையும் மட்டும்தான் இந்த வாழ்க்கை போதும்னு வாழ்ந்துட்டு போறேன். இனி இந்தியாவுக்கே வரமாட்டேன். இனிமேல் என்கிட்ட யாரும் பேச வேண்டாம். நீங்க எல்லாம் ஒன்னா சந்தோஷமா இருங்க. நான் போன் வச்சிடுறேன். மது, பாவம் அம்மா, அவங்க கிட்ட நீ ஏன் இப்படி பேசலாமா? எனக்கு வேற வழி தெரியலங்க. இந்த கல்யாணம் நடந்தா நான் அந்த குடும்பத்திலிருந்து விலகிறது தான் உண்மை. என் மனசுல இருந்த பயம் உண்மையாயிடுச்சு. மாதங்கி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை, அப்படித்தானே? முகம் சோர்ந்து உட்கார்ந்திருந்த யசோதா கண் கலங்க அவரை பார்த்தாள். கல்யாணம் நடந்தா உங்களை வெறுத்து ஒதுக்கின மாதிரி எங்களையும் விட்டும் விலகிடுறேன்னு சொல்றா. அதைத்தான் என்னால தாங்க முடியல. சரத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுறதா இல்ல என் மகனையும் மருமகளையும் இழந்து வாழறதா? எனக்கு ஒண்ணுமே புரியல சம்மந்தி. மாதங்கியின் விருப்பத்துக்கு மாறாக நடக்க வேண்டாம், மறந்துடுவோம். நீங்க உங்க குடும்பத்தோடு ஒற்றுமையா இருங்க. எங்களைத்தான் விஷமமாக வெறுத்து ஒதுக்கிட்டா, நீங்களாவது உறவுகளோடு சந்தோஷமா இருங்க. சரத்துக்கு நல்ல பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. சாந்தியை நான் சமாதானம் பண்ணிக்கிறேன். எங்களால உங்க குடும்பத்தில் குழப்பம் வர வேண்டாம் சம்மந்தி. சரத் நல்ல பிள்ளை. கடவுள் நிச்சயம் அவர் வாழ்க்கையை நல்ல விதமா அமைச்சு கொடுப்பார். கவலைப்படாதீங்க. அம்மா, முடிவாக என்னதாம்மா சொல்ற? மாதங்கியை மீறி என்னால் ஒன்றும் செய்ய முடியல சரத். அவங்க அப்பாவும் அவ சம்மதம் இல்லாட்டி நடக்காதுன்னு சொல்றாரு. கொஞ்ச நாள் போகட்டும் சரத், ப்ளீஸ். இந்த அம்மாவுக்காக பொறுமையா இருப்பா. ஒன்று மட்டும் நிச்சயமா, எனக்கு மனைவின்னு ஒருத்தி வந்தா அது சாந்தியாக மட்டும்தான் இருக்கும். இல்லாட்டி எனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் இல்லை, இது சத்தியம். வேகமாக வாசலுக்கு வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணி வெளியேறுகிறான். பத்ரி, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைச்சதும்பாங்க. அதுபோல சரத் சாந்தி கல்யாண பேச்சு நின்று போச்சு. மாதங்கியை மீறி நாங்கள் ரெண்டு பேருமே எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கோம். இதில் அந்த சின்ன சிறுசுக மனசுதான் ரொம்ப காயப்பட்டு போச்சு. சாந்தி இதில் தனக்கு ஒன்றும் வருத்தமில்லை என்பது போல எனக்காக சாதாரணமாக நடமாடிட்டு இருக்கா. அந்த சரத் தம்பி 10 நாளாக இந்த பக்கமே வரல. இந்த மாதங்கி ஏன் இதையெல்லாம் புரிஞ்சுக்க மறுக்கிறா? என் மனசைத்தான் வேதனைப்படுத்துறான்னு நினைச்சேன். இப்போ இவ ஒருத்தியால எல்லோருமே வேதனைப்படுறாங்க பத்ரி. அதைத்தான் என்னால் தாங்க முடியல. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான் இருக்கு. என்ன சொல்ற வாசு? சாந்திக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். நீ சொல்றது புரியல.
மாப்பிள்ளை சரத் இல்லை, வேற நல்ல பையனாக பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். அப்பதான் சம்மந்தி குடும்பத்தில் பிரச்சனை தீரும். சரத்தும் அதற்கப்புறம் மனசை மாற்றிக்கிட்டு வேற பெண்ணை கல்யாணம் பண்ணிப்பார். இது சாத்தியமா வாசு? நாம் தான் நடத்தணும். எனக்கு வேற வழி தெரியல. விஸ்வத்துக்கிட்ட சொல்லி நல்ல பையனாக பார்க்க சொல்லு பத்ரி. இதுக்கு சாந்தி சம்மதிப்பாளா? சம்மதிப்பா. என் மகள் என் பேச்சை தட்ட மாட்டா. நான் அவளை சம்மதிக்க வைக்கிறேன். நான் என் லட்சுமிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றணும். என் சாந்தியை நல்லபடியாக வாழ வைக்கணும். தயவு செய்து என் மனசை புரிஞ்சிக்க. சரி வாசு, உன் விருப்பப்படி செய். இந்த விஷயத்தில் என்னால் எந்த முடிவுக்கும் வர முடியல. எவ்வளவு மன நிம்மதியாக லக்ஷ்மியோடு சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்ந்தியோ, இப்போ அதற்கு எதிர்மாறாக வாழ்ந்துட்டுருக்க. அதை நினைச்சாதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. சாந்தி, இங்கே வாம்மா. லக்ஷ்மியின் படத்திற்கு முல்லைப்பூவை கட்டி போட்டவள் கண்களில் சோகம் படர வாசுதேவனிடம் வந்தாள். உன் மனசுக்கு கஷ்டமாக இருக்காம்மா? சரத்தை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிடுச்சு. இந்த அப்பாவால் உங்கள் அக்காவை மீறி எதுவும் செய்ய முடியல. என்னை மன்னிச்சிடுமா. ஐயோ என்னப்பா இது, நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கப்பா. என்னை பற்றி தெரிஞ்சதும் நீங்கள் என்னை அழைச்சிட்டு வராமல் இருந்திருந்தா உங்கள் வாழ்க்கையில் இப்படி புயல் வீசி இருக்காது. அக்காவோடு சந்தோஷமாக நிம்மதியாக இருந்திருப்பீங்க. நான் வறுமையிலும் கஷ்டத்திலையும் வாழ்ந்து பழகியவ. நான் எப்படியோ இருந்துட்டு போயிருப்பேன். இப்போ என் கவலை எல்லாம் என்னால் இப்படி பிரச்சனை உருவாகி என்னை சுற்றி இருக்கிற நல்லவங்களையெல்லாம் கஷ்டப்படுத்துதேங்கிறது மட்டும்தான்ப்பா மனசு அரிக்குது. இந்த பிரச்சனை தீர நான் ஒரு வழி சொல்வேன், கேப்பியம்மா? என்னப்பா சொல்லுங்க. நீ சரத்தை மறந்துட்டு நான் உனக்கு பார்க்கிற பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும். உன்னால் முடியுமாம்மா? ஆமாம்மா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் இதுதான் முடிவாக இருக்கும். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்த திருப்தி எனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி கவலை தீரும். சரத்தும் வேற பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவார். மாதங்கி என்ன வெறுத்தாலும் புகுந்த வீட்டில் அவங்க உறவுகளோடு சந்தோஷமா இருப்பா. என்னம்மா சொல்ற? இதுதான் உங்க முடிவாப்பா? உன்னை நல்ல விதமா வாழ வைக்க நினைக்கிற எனக்கு வேறு வழி தெரியலம்மா. அப்பா கண் கலங்க அவரை பார்க்கிறாள். என்னம்மா? நான் யோசித்து காலையில் என் முடிவை சொல்லட்டுமாப்பா? என் முடிவு நிச்சயம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர வழி சொல்லும்பா. சரிம்மா, தாராளமாக யோசிச்சு சொல்லு. இந்த அப்பாவால் உன் ஆசையை நிறைவேற்ற முடியல. பொழுது விடிய சாந்தி படுத்திருந்த இடத்தில் அவளை காணவில்லை. அவளுக்கு பதிலாக நான்காக மடிக்கப்பட்ட கடிதம் படபடத்தது. அழுது சிவந்த கண்களோடு வாசுதேவன் அமர்ந்திருக்க பத்ரி, விஸ்வம், கயல் மூவரும் பதட்டத்துடன் உள்ளே வருகிறார்கள். என்ன வாசு, சாந்தி வீட்டை விட்டு போயிட்டான்னு ஃபோன் பண்ணினியே, என்னப்பா ஆச்சு?
பதில் பேசாமல் கடிதத்தை கொடுக்கிறார். அதை வாங்கிய விஸ்வம் சப்தம் போட்டு அதை படிக்கிறான். என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அப்பாவுக்கு உங்கள் நினைவில் என்றும் வாழும் சாந்தி எழுதுவது. அப்பா, வாழ்க்கை எவ்வளவு சுகமானது என்று நம் வீட்டில் காலடி எடுத்து வைத்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். ஆரம்ப காலத்தில் நீங்கள் செய்த தவறை என்மேல் அன்பு கடந்த பாசம் காட்டி போக்கிவிட்டீர்கள். ஒன்று கிடைத்தால் ஒன்றை இழக்க வேண்டும் என்பது உங்கள் விதியாகிவிட்டதாப்பா. நான் வந்த நேரம் அக்கா உங்களை விஷமமாக வெறுத்து ஒதுக்கிவிட்டார்களே. அப்படி நான் என்னப்பா தவறு செய்தேன்? நீங்கள் தவறு செய்தவராகவே இருந்தாலும் பெற்று வளர்த்தார் என்ற ஒரு காரணத்திற்காக அக்கா உங்களை மன்னித்திருக்கலாம். ஆனால் நான் இருக்கும் வரை அக்கா உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. அத்தை, சரத்தத்தான் அவர்களது அன்பும் பாசமும் என்னை அவர்கள் வசம் திருப்பியது உண்மை. ஆனால் நான் அத்தானை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்க கூடாதுப்பா. நான் பிறந்த பிறப்பு, வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்த்திருக்க வேண்டும். காதலுக்கு கண் இல்லை என்பார்கள். என்னை பொறுத்தவரை உண்மை. அத்தானை உளமாற நேசித்தேன். எப்படியும் எங்கள் திருமணத்தை நடத்தி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இருந்தேன். ஆனால் அக்காவின் மனது மாறவில்லை. உங்களுக்கும் ஏமாற்றம். என்னால் வருத்தமும் வேதனையும் பிரச்சனையும் தான் உங்களை வந்து சேர்ந்தது. நீங்கள் சொன்ன முடிவு என்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை அப்பா. மனதில் ஒருவரை மணாளனாக நினைத்துவிட்டு இன்னொருவருக்கு கழுத்தை நீட்ட மனசு வரலைப்பா. மனம் ஒன்றாமல் நடக்கும் கல்யாணத்தை கூட விலக்கிவிட்டு மனம் விரும்பிய ஒருவரை கல்யாணம் செய்து கொள்ள மனசு வரும். ஆனால் அவர் மேல் உயிரையே வைத்திருந்த என்னால் இன்னொருவரை திருமணம் செய்ய முடியாதுப்பா. எனக்கு தனிமையும் வறுமையும் புதுசு இல்லை. நான் கிளம்புகிறேன் அப்பா. உங்களுடன் வாழ்ந்த இந்த கொஞ்ச நாட்கள் என்னை பொறுத்தவரையில் சொர்க்கம். அந்த பசுமையான நினைவுகளை மனதில் சுமந்து உங்களை விட்டு பிரிந்து செல்கிறேன். நீங்கள் அக்காவுடன் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக தொடருங்கள். தயவு செய்து என்னை உள்ளன்போடு நேசித்த என் உறவுகள் எல்லோருமே என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் அன்பிற்கு அருகதை இல்லாத உங்கள் சாந்தி. கடவுளே, இந்த சின்ன பெண் ஏன் முட்டாள்தனமாக இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டாள்? விஸ்வம், இப்ப என்னப்பா செய்யறது? கவலைப்படாதீங்கப்பா, தேடி கண்டுபிடிச்சிடலாம். சென்னையை விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது. என்னங்க, வயசுக்கு வந்த பொண்ணு, காலம் கெட்டு கிடக்கு, போலீஸ் சொல்லலாமா? முதலில் நாம் தேடுவோம். போட்டோவை கொடுத்து நம்ம கடையில் வேலை செய்யற எல்லோரையும் ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடச் சொல்றேன். பொழுது இருட்டுவதற்குள் கண்டுபிடிச்சு விடலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு. கயல், மாமா ரொம்ப உடைஞ்சு போயிருக்காரு. நீயும் அப்பாவும் இங்கேயே இருங்க, நான் கிளம்புறேன். அவசரமாக வாசல் நோக்கி சென்றவன், கயல், சரத்துக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லு, அவனும் தேடட்டும்.
அம்மா, போச்சு, எல்லாமே போச்சு. நாம் சாந்தியை இழந்துட்டோம். என்னப்பா சொல்ற? நெஞ்சம் பதபதைக்க கேட்கிறாள் யசோதா. சாந்தி லெட்டர் எழுதி வச்சுட்டு என்னால யாருக்கும் பிரச்சனை வேண்டாம்னு கிளம்பி போயிட்டாளாம். என்ன ஆனா, எங்கே போனா? எனக்கு பயமா இருக்குமா? எங்கேயோ அனாதையா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தவளை அழைச்சிட்டு வந்து அன்பு காட்டி இப்படி ஏமாத்தினா பாவம் அவ என்ன செய்வா? பதறாதே சரத், எங்கேயும் போயிருக்க மாட்டா. இங்கேதான் எங்கேயாவது இருப்பா, தேடி கண்டுபிடிச்சிடலாம். எப்படிம்மா எங்கேன்னு தேடுறது? சாந்தி ஏதாவது தப்பான முடிவுக்கு போயிட்டா என்னம்மா செய்யறது? நீ கிளம்பு சரத், பதட்டப்படாம தேடு, நிச்சயம் கிடைச்சிடுவா. போறேன், சாந்தி கிடைச்சாதான் நானும் திரும்பி வருவேன். இல்லாட்டி நானும் எங்கேயாவது போயிடுறேன். அன்பு வச்சதுக்கு இதுதான் தண்டனைனா அதை நானும் ஏத்துக்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லாதே சரத், தைரியமா போ. யசோதா மனம் முழுவதும் பயம் வர செய்வதறியாமல் சரத் போவதையே பார்த்தபடி நிற்கிறாள். எங்கே போன சாந்தி? என்னை விட்டுட்டு போக உனக்கு மனசு எப்படி வந்துச்சு? நான் உன்னை கைப்பிடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா? அந்த கடவுளே எதிர்த்தாலும் நீதான் என் மனைவி. உனக்கு ஏன் நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு? மனம் அரற்ற கண்கள் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து தேட ஒவ்வொரு தெருவாக நுழைந்து வந்தான். எங்கே போயிருப்பாள்? திரும்பவும் ஒகேனக்கல்? இருக்காது, அப்படியெல்லாம் போக மாட்டாள். மனம் அன்றொரு நாள் அவளுடன் பேசியதை நினைவுபடுத்தியது. யசோதா கூப்பிட்டு சாந்தியிடம் அவர்கள் கல்யாணத்தை பற்றி பேசிய பிறகு அவர்களிடம் ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. மொட்டை மாடியில் உலர்ந்த துணிகளை எடுத்துக்கொண்டிருந்த சாந்தி கோவில் மணியோசை தூரத்தில் தெரியும் கோபுரத்தை பார்த்து கண்மூடி தொழுதாள். சாந்தி மாடியில் இருப்பதை அறிந்து அவளை தேடி வந்த சரத் கண்மூடி சாமி கும்பிடும் சாந்தியின் முன் சப்தமில்லாமல் போய் நின்றவன் கண் திறந்தவள் எதிரில் நிற்பவனை பார்த்து, நீங்க எப்ப வந்தீங்க? நீ சாமி கும்பிட ஆரம்பிச்ச உடனே வந்துட்டேன். அப்படி என்ன வேண்டிக்கிட்ட சாந்தி? எனக்கு சாமி கும்பிடுறதுனா ரொம்ப பிடிக்கும். கர்ப்பகிரகத்தில் இருக்கும் கடவுளை நாள் முழுவதும் பார்த்துட்டு இருக்கலாம்னு தோணும். உன்னை பேசாம கோவிலில் விட்டுட்டா அங்கேயே இருந்துடுவ போல இருக்கே. புன்னகையுடன் அவளை பார்த்தான். ஆமாங்க, நான் அருவிக்கரையில் இருக்கிற அம்மனை கும்பிட போனா நேரம் போறதே தெரியாம அங்கேயே உட்கார்ந்துடுவேன். அப்புறம் சிவகாமி அக்கா தான் வந்து கூட்டிட்டு போவாங்க. கல்யாணமான பிறகு நீ பாட்டுக்கு சாமி கும்பிட போறேன்னு போயிட்டு என்ன தேட வச்சிடாதே. என்ன கிண்டலா? பாருங்க, வயசான பிறகு நான் போய் கோவிலில் உட்கார்ந்துட போறேன். நீங்களும் கிழவனாகி என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்துப்பீங்க. மெல்லிதாக சிரித்தாள் சாந்தி. அம்மா தாயே, வயசான பிறகு போகலாம். இப்ப என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதே. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது சாந்தி. அன்போடு அவள் கைகளை பற்றி தன் பக்கம் இழுத்து அணைத்துக் கொள்கிறான். அவன் மார்பில் சாய்ந்த சாந்தி, உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், போதுமா? அவனுக்கு உறுதிமொழி கொடுத்த சாந்தி இப்பொழுது தவிக்க விட்டு விட்டு போய்விட்டாளே. நிச்சயம் எங்கேயும் போயிருக்க மாட்டாள்.
எங்காவது கோவிலில் தான் இருப்பாள். கோவில் கோவிலாக போய் பார்த்தால் நிச்சயம் கண்டுபிடித்து விடலாம். மனதில் நம்பிக்கை பிறக்க அம்மன் கோவிலை நோக்கி வண்டியை திருப்பினான். 5 கோவில்கள் உள்ளே போய் பார்த்தாகிவிட்டது. சாந்தி இல்லை. கடவுளே, அவளை என் கண்களில் காண்பித்து விடு. அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இன்னைக்கு சிக்னலில் இருக்கிற மாரியம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் ரொம்ப நல்லா இருக்கும். அங்கேயும் போயிட்டு போலாமா? ஒரு பெண்மணி அருகில் இருப்பவரிடம் கேட்க, சரி, அங்கே தங்கறதுக்கு மடம் கூட இருக்கு. ராத்திரி பூஜை லேட்டாச்சுன்னா கோவிலிலே இருந்துட்டு காலையில் போகலாம். அவர்கள் பேசிக்கொள்ள சாந்தி அங்குதான் இருப்பாள் உள்ளுணர்வு சொல்ல வேகமாக வண்டியை கோவிலை நோக்கி செலுத்தினான். சந்தன காப்பு அலங்காரத்தில் அம்மன் ஜெகஜோதியாய் காட்சியளிக்க பெண்கள் கூட்டம் அதிகம் இருந்தது. சுற்றுமுற்றும் எங்கேயாவது சாந்தி தென்படுகிறாளா என்று தேடினான் சரத். கோவில் மண்டபத்தை தாண்டி அந்த மடத்தில் தலை குனிந்து அமர்ந்திருப்பவள் உற்று நோக்க அது சாந்திதான் என்பது தெளிவாக தெரிய வேகமாக அவளை நோக்கிச் சென்றான் சரத். கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிய குமுறி அழும் சாந்தியை பார்த்தபடி இருந்தான். எப்படி சாந்தி, எங்க எல்லாரையும் விட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்ப உனக்கு மனசு வந்தது? நான் உன்னை கைவிட்டு விடுவேன்னு நினைச்சியா? நீ எனக்கு சொந்தமானவ சாந்தி. நான் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அம்மா சொன்னதுக்காக மனசை கல்லாக்கிட்டு கொஞ்ச நாள் பொறுத்திருப்போம்னு நினைச்சேன். நீ எப்ப இந்த மாதிரி முடிவெடுத்தியோ இனி யாருடைய சம்மதமும் நமக்கு தேவையில்லை சாந்தி. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், கிளம்பு. அங்கிள் உன்னை காணாம பரிதவிச்சு போயிருப்பாரு. அவளை பேச விடாமல் அழைத்து கொண்டு வீடு நோக்கி கிளம்பினான். வாசலிலே நின்றிருந்த வாசுதேவனும் பத்ரியும் சாந்தியை நோக்கி பரபரப்பாக வந்தார்கள். என்னம்மா சாந்தி, உன் மனசில் இருப்பதை அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாமே. உன் இஷ்டம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன். என்னை விட்டு போக எப்படிம்மா உனக்கு மனசு வந்தது? என்னை மன்னிச்சிடுமா. என் மகளாக நீ கடைசி வரை என்னோடு இருந்தால் போதும். என்னை விட்டு போயிடாதம்மா. கண்கள் கலங்கி குரல் கம்ம வாசுதேவன் பேச, அப்பாவின் காலடியில் கொடியாக துவண்டு விழுந்த சாந்தி, அப்பா, என்னை நீங்க தான் மன்னிக்கணும். உங்க மனசை புரிஞ்சிக்காம நான் அவசர முடிவெடுத்து உங்க எல்லாரையும் சங்கடப்படுத்திட்டேன். சரி வாசு, சாந்தியை உள்ளே அழைச்சிட்டு போ. போதும், இந்த மாதிரி தப்பான முடிவுக்கு இனி நீ வரக்கூடாது சாந்தி. உனக்கு நல்லது செய்ய நாங்க இருக்கோம் சொன்னவர், அம்மா கயல், சாந்தியை அழைச்சிட்டு போய் சமாதானப்படுத்து. சாப்பிட ஏதாவது கொடு, ரொம்பவும் தளர்ந்து போயிட்டா. கயல் சாந்தியை அணைத்து உள்ளே அழைத்துச் செல்ல வாசுதேவன் மனம் தளர கண்மூடி அங்கிருந்த ஈசிச்சேரில் சரிய வெளியே அமர்ந்திருக்கும் சரத்திடம் வருகிறார் பத்ரி. தம்பி, நல்ல வேலை சாந்தியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்து எங்க எல்லார் மனசுலையும் பால வார்த்தை. ரொம்ப நன்றிப்பா.
மாமா, சாந்தி என் சொத்து. அவ்வளவு சீக்கிரம் அவளை நான் இழந்துட மாட்டேன். நான் முடிவுக்கு வந்துட்டேன் மாமா. இனி எனக்கு யார் சம்மதமும் தேவையில்லை. என் வாழ்க்கை எனக்கு முக்கியம். சாந்தி தான் என் மனைவி. இது யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அங்கிள் கிட்ட இது விஷயம் பேசி ஒரு நல்ல முடிவெடுங்க. அண்ணியோட சம்மதம் எனக்கு தேவையில்லை. யாருக்காகவும் சாந்தியை நான் இழக்க தயாராக இல்லை மாமா. அங்கிள் கிட்ட கலந்துக்கிட்டு ஒரு நல்ல முடிவாக நீங்க எடுங்க. இல்லாட்டி நான் எடுக்க வேண்டியிருக்கும். நான் வரேன். சாந்தியை பத்திரமா பார்த்துக்கோங்க. கிளம்பி சென்றான் சரத். அப்பா, கவலைப்படாதீங்க. உங்கள் பேச்சை மீறி சரத் அத்தானை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். அக்கா குடும்பம் பிரிய நான் காரணமாக இருக்க மாட்டேன். எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா. நீங்க மட்டும் போதும். உங்க காலடி நிழலிலேயே கடைசி வரை இருந்துடுறேன். எனக்கு அந்த பாக்கியம் போதும்மா. எனக்கும் வேற வழி தெரியல சாந்தி. உன்னோட கல்யாணம் பிரிந்து போன நம்ம எல்லாரையும் சேர்த்து வைக்கணுமே தவிர மேலும் பிரிவை உண்டாக்கக்கூடாது. சரத் ஒரு வேகத்தில் சொல்றாரு. எல்லாரையும் மீறி நீங்க பண்ணிக்கிற கல்யாணம் சந்தோஷத்தை கொடுக்குமா? அந்த கடவுள் உன் தலையில் இப்படித்தான் நீ தனி மனுஷியா இருக்கணும்னு எழுதி வச்சிருப்பாரு போல இருக்கு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியாத பாவி ஆகிட்டே நீ. சாந்தியை கட்டி கொண்டு கண்ணீர் விட அதை பார்த்தபடி நின்றிருந்த பத்ரி, என்ன வாசு, நீயும் சின்ன குழந்தை மாதிரி மனசு கலங்குற, தைரியமா இரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும் சொல்கிறார். எப்படிப்பா சொல்ற? எந்த வழியிலும் புலப்படலையே. சரத் கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்காரு. சம்பந்திய நானும் இதுக்கு தடை சொல்லல. ஆனா இந்த கல்யாணம் நடந்தா உங்க உறவே தேவையில்லை. இனி இந்தியா பக்கம் கூட வரமாட்டேன்னு மாதங்கி உறுதியாக சொல்லும்போது இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க எனக்கு தைரியம் வரலப்பா. தந்தையும் மகளுமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக நாங்கள் வாழ்ந்துட்டு போறோம். இதுதான் எங்களுக்கு விதிச்ச விதினா அதை நாங்கள் ஏத்துக்கத்தானே வேணும். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணீர் விட அதை பார்த்தபடி அமைதியாக அமர்ந்திருக்கிறார் பத்ரி. மாதங்கி, நிதின் அழகாக தவழ ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் தான் அவனை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இந்த குட்டி பயலுக்காகத்தானே நான் வேலையை விட்டுட்டு வீட்டில் இருக்கேன் சொன்னவள், என்னடா கண்ணா என்ன சிரிக்கிற? டேடியை பாரு, உனக்கு எத்தனை டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆபீஸிலிருந்து வந்த சுந்தரம் ட்ரெஸ்ஸை கூட மாற்றாமல் மகன் முன் அமர்ந்திருக்கிறான். என்னங்க, மெயில் பாக்ஸை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு வந்தீங்களா? இது என்ன லெட்டர் இந்தியாவிலிருந்து வந்திருக்கு, இவ்வளவு கனமாக இருக்கு? ஆமாம், நானே சொல்லணும்னு இருந்தேன் மது. இன்னைக்கு மெயிலில் வந்திருக்கு. பத்ரி அங்கிள் தான் லெட்டர் போட்டிருக்காரு. அவருக்கு இவ்வளவு பெரிய லெட்டர் எழுத என்னங்க விஷயம் இருக்கு? போனில் பேசாதையா எழுதியிருக்க போறாரு? அவர் நண்பருக்கு சப்போர்ட் பண்ணி பக்கம் பக்கமா எழுதியிருக்கிறார் போல இருக்கு. சரி, என்னதான் எழுதியிருக்கிறாரு, படிச்சுதான் பாரேன். எனக்கு இப்ப வேலை இருக்கு. நம்ம நிதின் தங்கம் தூங்கும்போது பாக்குறேன். நீங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, சாப்பிடலாம்.
நிதின் தூங்கிக் கொண்டிருக்க பின்புறம் லானில் சேரில் அமர்ந்திருந்த மாதங்கியிடம் வந்தான் சுந்தரம். என்ன மது, இன்னைக்கு ஒன்றும் வேலை இல்லையா? ஆஃபீஸ் போகிறத நிறுத்தின பிறகு உன் மகனுடன் ஜாலியாக பொழுதுபோக்குகிற போல இருக்கு. ஆமாம், உங்க பையன் சரியான வாலு, துரு துருன்னு வீடு புறா சுற்றி வர்றான். அவன் தூங்குற நேரம்தான் கொஞ்சம் மூச்சு விட முடியுது. அதை பார்த்த பொறாமையா இருக்கா? இன்னைக்கு லீவு தானே, நீங்கள் தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. சிரிப்புடன் அவனை பார்க்க, ஓகே, என்ன மெனு சொல்லு. ஐயா அசத்திடுறேன். உள்ளே ஃப்ரிட்ஜில் ஃப்ரோசன் சிக்கன் இருக்குது. சிக்கன் கிரேவி பெப்பர் ஃப்ரை செய்ய முடியுமா? நான் பேச்சுலராக இருக்கும்பொழுது சமையல் செய்தது எப்படியெல்லாம் உதவுது பார்த்தியா? இப்போ மேடத்துக்கு சமைத்து தர முடியுது. சரி, உனக்கு பிடிச்ச மெனு இன்னைக்கு நானே செய்கிறேன். ஏதாவது ஹெல்ப் வேணுமா? வெங்காயம் பூண்டு வெட்டி தரட்டுமா? நோ நோ நோ, நீ கிச்சன் பக்கமே வர வேண்டாம், நானே செய்கிறேன். ஒன்று செய்யேன், பத்ரி அங்கிள் லெட்டர் 10 பக்கம் படிச்சிட்டியா? இல்லைங்க, திரும்ப திரும்ப அப்பாவை பற்றி எழுதியிருப்பார். படித்தா எனக்கு மூட் அவுட் ஆகும், அதான் படிக்காமல் வச்சுருக்கேன். நோ, அது தப்பு மது. உன்னை மதித்து பெரியவர் மெனக்கெட்டு 10 பக்கம் எழுதியிருக்காருன்னா அதை நீ படிக்காமல் அலட்சியப்படுத்தக்கூடாது. இரு, எடுத்துகிட்டு வந்து தரேன். இங்கேயே உட்கார்ந்து படி, நான் சமையலை கவனிக்கிறேன். நிதின் தூங்குவது கிச்சன் மானிட்டரில் தெரிய, அவன் எழுந்தா நான் போய் பார்த்துக்கிறேன் சொன்னவனாக கடிதத்தை கொண்டு வந்து மாதங்கியிடம் கொடுத்தான். அன்புள்ள மாதங்கி, ஃபோனில் பேசுவதை தவிர்த்து இவ்வளவு பெரிய கடிதம் ஏன் என்று நீ நினைப்பாய். என் நண்பன் படும் வேதனை தாங்காமல் தான் நான் இந்த கடிதம் உனக்கு எழுத முடிவு செய்தேன். உன் அலட்சியம், கோபம் உன் அப்பாவை உதாசீனம் பண்ணியது. உன் அப்பாவை மட்டும்தான் துயரத்தில் ஆழ்த்தியது. ஆனால் அன்பு கொண்ட உள்ளங்களை சேரவிடாமல் நீ போட்ட நிபந்தனையால் அவர் கல்யாண பேச்சை நின்று போய் இரு குடும்பங்களுக்கும் மனதால் படும் துயரங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கட்டும் என் நண்பன். போதும் மாதங்கி, இனியும் நான் வாய்மூடி இருந்தால் என் நண்பனின் கஷ்டத்திற்கு நானே காரணமாகி விடுவேன். அதனால் நான் அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி இப்போது எங்கள் அடிமனதில் புதைந்து வைத்துள்ள விஷயங்களை உன்னிடம் தெரிவிக்கப் போகிறேன். இந்த விஷயங்கள் உன் மனநிலையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. ஒரு நல்ல மனிதனை காயப்படுத்தி பாவத்தை சேர்த்து கொள்ள வேண்டாம் என்பதால் தான் எழுதுகிறேன்.